நானும் என்னுடைய பொடியன் வீட்டை போயிட்டு வரும்போது மெயின் ரோட்டில் இருக்க ரெண்டு பேரும் மறிச்சவ ரோட்டில் மறிச்சா அவன் மறிச்சோன்னு எனக்கு ஒரு டவுட் யாருன்னு பார்த்தா அவன் பிஸ்டல் எடுக்க நான் பயத்தில் ஓட பிஸ்டலை வச்சுட்டு திருத்தி அடிச்சிடும். அப்போ ஒழுங்காக நான் ஓடினா நான் அடித்தா புள்ள அடிப்பாங்கன்னு திரும்ப ரோட்டுக்கு ஓடியாந்து ஓடி வரவன் திருத்தி திருத்தி அடிக்க பஸ்ஸை மறிச்சிட்டேன். சிடிபி பஸ், மினி பஸ் வந்த போன சனத்தை மறிச்சாலும் சனம் நிற்கிறேன். ஆனால் இவங்க அடிக்கிறாங்க கலைச்சி கலைச்சு. நான் விழே இல்லை, விழுந்து அடிப்பாங்கன்னு ஓடி திரிஞ்சேன். நான் அடிச்சு போட்டு பக்கையெல்லாம் போச்சுன்னா பக்கத்து கடையில் ஒரு புள்ள இருந்து அந்த புள்ளைய அடிக்க ஓடி போய் பிடிச்சி அந்த புள்ளைய பிடிக்க இவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு மூணு சைக்கிள் எடுத்து ஓடிட்டாங்க.
எத்தனை மோட்டர் சைக்கிள்?
ரெண்டு மூணு சைக்கிளில் நாலு பேர், ரெண்டு பேர் தான் அடித்தா ரெண்டு பேர் பேச நின்றவங்க எங்களை பார்த்துக்கொண்டு இரும்பு கம்பி கேடர் கம்பியால்
எதால் அடிச்சு? ஆ, என்ன கேட்டவங்கள என்ன?
ஒன்றுமே வாயே திறக்கையில் ஒட்டு கேள்வியும் இல்லை. ஆக வாயே திறக்கையில் ரெண்டு பேரும் நல்லா வெத்தில ஓட்டுக்கிறோம். ஒரு ஆள் தாடி பொண்டிங் தாடி வச்சவன், மற்றவர் ரமேஷ் ஹெல்மெட்டும் இல்லை.
ம். ஆ,
டிவிஎஸ் மோட்டார் சைக்கிள் கத்தரிப்பு கலர், நம்பர் பிளேட் பின்னுக்கு இல்லை இல்லை.
நம்பர் பிள்ளை.
அவன் அடிச்சு போட்டு தொப்பி ஒரு தொப்பி போட்டு தொப்பி போட்டுண்டா ஒரு தொப்பியும் போட இல்லை.
இந்த வீட்டுக்கும் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கும்
ஒரு அரை கிலோமீட்டரும் இல்லை.
ஆ, வீட்டிலேருந்து போய்
வீட்டு இங்கேருந்து வீட்டை போயிட்டு வீட்டிலேருந்து வரைய கதிரம்பி
உங்களோட வந்து
என்னோட வந்து எங்களோட கட்சி உறுப்பினர்
ஆ
அவர் அவர் உள்பக்கமாக ஓடி வீட்டு பக்கம் போயிட்டார். நான் மெயின் ரோட்டுக்கு ஓடி வீட்டை சொல்லிட்டார்.
தகவலை வீட்டை சொல்கிறது.
வீட்டை சொல்லி தான் எல்லாரும் ஓடி வந்த இடத்துக்கு.
அந்த நேரம் ரோட்டில் வேறு யாரும் இருக்கே இல்லையா?
நிறைய பேர் உண்டு, சொந்தம் வந்து நிறைய பேர் உண்டு. யாரும் எதுவும் கேட்கல. இவங்க அடிக்க கேட்க யார் அடிக்கிறாங்க எதுன்னு தெரியும். ஆனால் வேறு நான் தலையில் ஹெல்மெட் போட்டு இருந்தபடியாக ஆக்களும் அடையாளம் காணையில். நான் ஹெல்மெட் போட்டபடியாக தான் தலை தப்பினது, இல்லாட்டி தலையெல்லாம் விழுந்திருக்கும்.
அடையாளம். ஆ ஆ இதுக்கு முதல் அப்படி ஏதாவது ஒரு இந்த அச்சுறுத்தல் சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்கள்?
இல்லாட்டி இது இது இதுவரையும் அப்படி ஒன்றும் எனக்கு நடக்கவும் இல்லை. கட்சி ரீதியாவோ தனிப்பட்ட ரீதியாவோ இதுவரையும் எதுவுமே வரையில்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும். இதான்
இப்போ நீங்கள் வழமையாக வந்து போகிறதா வீட்டுக்கு?
வளமையாக போய் வரணும். நாங்கள் இந்த நான் தனியாக கூட திரிகிறேன். நான் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை இருந்தது. இதுதான் இப்போ தான் இந்த பிரச்சனை எனக்கு.